வணக்கம் மக்களே, நம்ம சிட்டி ஃபோர்ஸ் ஜாப்ஸில் இன்றைக்கி பார்க்க போகிற வேலைவாய்ப்பு என்னென்னா போர் வண்டி வேலைதாங்க. இந்த போர் வண்டியில் என்ன வேலைன்னு கேட்குறீங்களா? ஹெல்ப்பர், டிரைவர், ட்ரில்லிங் ஆப்ரேட்டர் இந்த வேலைகளுக்கெல்லாம் ஆட்கள் தேவைப்படுறாங்க. சம்பளம் எவ்வளவுன்னு கேட்டிங்கன்னா ஹெல்ப்பருக்கு பன்னெண்டாயிரம், ட்ரில்லிங் ஆப்ரேட்டருக்கு பதினெட்டாயிரம், டிரைவருக்கு இருபத்தஞ்சாயிரம் இருக்கும். இந்த வேலையில் எங்கெல்லாம் வேலை இருக்குதோ அங்கேயே தங்கி சமைச்சு சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். இந்த வேலைக்கு அப்ளை பண்ண எங்கே வரணும்னு கேட்குறீங்களா? நம்ம சிட்டி ஃபோர்ஸ் ஜாப்ஸுக்கு தான் வரணும். நம்ம City Force Jobs எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் தான் நம்ம ஆஃபீஸ் இருக்குது. நீங்கள் இந்த வேலைக்கு அப்ளை பண்ண வரும் பொழுது உங்களுடைய ஆதார் கார்டு, வீட்டு கான்டாக்ட் நம்பர், லக்கேஜ் கொண்டு வந்துருங்க. நம்ம சிட்டி ஃபோர்ஸ் ஜாப்ஸில் வேறு சில வேலைகளுக்கும் ஆட்கள் தேவைப்படுறாங்க. நீங்களும் உங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள் யாராவது வேலை தேடிக்கிட்டு இருந்தீங்கன்னா நம்ம சிட்டி ஃபோர்ஸ் ஜாப்ஸை கான்டாக்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற நல்ல வேலைவாய்ப்புகளுக்கான தகவல்களை பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள். நன்றி மக்களே.